வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பர்வான செய்தி ஒன்று. தமிழ்நாட்டை சேர்ந்த திரைப்பட நடிகை மற்றும் தொலைக்காட்சி பிரமுகரான ரம்யா பாண்டியன் யோக்கர் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர். இவர் சினிமாவுக்கு அறிமுகமாக இவரது இடுப்பே காரணம் என்றால் மிகையாகாது. ஏனென்றால் இன்ஸ்டாகிராமில் தன் இடையழகை காட்டி அவர் வெளியிட்ட புகைப்படங்கள் பெரிய அளவில் ட்ரெண்டானது. இதன் மூலம் அதிக ரசிகர்களை கவர்ந்து பிரபலமானவர். பின்புதான் இவருக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் யோக்கர், ஆண் தேவதை போன்ற சில திரைப்படங்கள்ல நடித்திருக்கிறார். ஆனால் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்காததால் பிக் பாஸ் போட்டியில் கலந்து கொண்டு விளையாடியிருக்கிறார். அதில் இறுதி வரை தாக்குப்பிடித்து மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார். அதன் பின்னர் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலம் மிகவும் பாப்புலரானார். அதன் பிறகு பட வாய்ப்புகள் கிடைத்தது. இன்று செம்ம பிஸியான தென்னிந்திய நடிகையாக வலம் வருகிறார் ரம்யா பாண்டியன். அந்த வகையில தற்போது ரம்யா பாண்டியன் மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டிக்கு ஜோடியாக நடித்த நண்பகல் நேரத்து மயக்கம் திரைப்படம் மோசமான தோல்வியை தழுவியது. இவர் அடுத்ததாக மிகவும் எதிர்பார்த்து காத்திருக்கும் திரைப்படம் இடும்பன்காரி. இந்த படத்துல இதற்கு முன் இவர் நடித்த படங்களின் கதாபாத்திரத்தை விட வலுவான ரோலில் நடித்துள்ளதாக கூறப்படுகின்றது. என்னதான் படங்கள்ல பிஸியாக இருந்தாலும் இன்ஸ்டாகிராம்ல புகைப்படம் வெளியிடுவதை அவர் தவிர்ப்பதில்லை. அந்த வகையில தற்போது கடற்கரையில் அவர் பிங்க் கலர் உடையில் எடுத்த புகைப்படம் வைரலாகி வருகின்றது. அந்த புகைப்படம் ஆயிரக்கணக்கான லைக்குகளை பெற்று வருகிறது. யாரெல்லாம் அந்த புகைப்படத்தை பாத்தீங்க? சோ அப்படி இருக்கு. சோ உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.